புதியக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஸ்ரீ சக்கரராஜ சிம்ஹாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி. தித்திக்கும் இந்த திங்கட்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் ஆதிகால பரிகாரங்கள் குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சாவழி உதித்த பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் சுபம் மாரிமுத்து ஐயா அவர்கள். வாங்க, அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கங்கம்மா, நல்லா இருக்கேங்க. அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. ஆமாம்,
ஐயா, அதாவது காலச்சக்கரம்னு ஒன்று சொல்றாங்க ஜோதிடத்துல. அதுல தான் வந்து எல்லா கிரகங்களும் சரி, இருபத்தேழு நட்சத்திரங்களும் சரி அங்கங்க இருக்காங்க.
ஆமாங்க,
ஸோ அதை வச்சுதான் நமக்கு பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பாங்க.
எப்படி சார் இந்த மேஷத்துக்கு இந்த இடம், ரிஷபத்துக்கு இந்த இடம், இந்த இந்த நட்சத்திரத்துங்களுக்கு இந்த இந்த இடம்னு எப்படி சார் ஃபிக்ஸ் பண்ணாங்க? அதனுடைய லாஜிக் தான் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலான் இருக்கோம் சார்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அதாவது எல்லா மக்களுக்குமே ஜாதக கட்டத்துக்குள்ளே போய் பார்த்தா, நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுத்த உடனே அந்த ராசி சக்கரத்தை தான் முதல் வந்து பார்த்து, பிறக்கும்போது என்னென்ன கிரகங்களெல்லாம் எந்த நிலைமையில் இருக்குதுன்னு பார்த்து அவங்க ஒரு ஆராய்ச்சி செய்து அதுக்குரிய திசா புத்திகளெல்லாம் கணக்கு போட்டு, உங்களுக்கு இன்ன திசையில் இந்த புத்தி நடக்குதுங்க, உங்களுக்கு இவ்வளோ வயசாச்சு, உங்களுக்கு இவ்வளவு காலம் நீங்கள் கடந்து வந்துக்கிறீங்க, இப்படியெல்லாம் அது சொல்கிறதுக்கு ஒரு பேசிக்கே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னிரெண்டு ராசி இந்த உலகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த பன்னிரெண்டு ராசி அதுக்குள்ளே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் அதுக்குள்ளே ஒம்பது கிரகங்கள் வாழுது. அப்போது லக்கணம் என்பது பிறப்பு, அந்த லக்கணமும் அந்த கட்டத்துக்குள்ளே தான் வாழுது. மாந்தி என்பது சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் மாந்தி, அதுவும் அதுக்குள்ளே தான் வாழுது. மொத்தம் பன்னிரெண்டு ராசியில் பதினோரு கிரகங்கள் அந்த ராசிக்குள்ளே வாழ்கிறாங்க. இதற்கு முதல் மேசத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. இந்த குழந்தை பிறந்த உடனே அது முதல் நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரம் தான். அசுவதி நட்சத்திரம் என்பது கேது உடைய திசையில் பிறந்திருப்பாங்க. கேதுன்னா யாருன்னா மூலமே கேது தான். கேதுன்னா விதையை குறிக்கும். ஒரு குழந்தை தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடி அறுத்த நேரம் முதல் காலச்சக்கரத்துக்கு முதல் அசுவனி என்பது கேது விதை. அது முதல் மேச ராசியில் தான் ஒரு குழந்தை பிறக்கும்.
அப்போது மேச ராசியில் ஒரு குழந்தை ஆதி காலத்தில் மேசத்தில் தான் அந்த குழந்தை உருவாகிருக்கும். இந்த குழந்தை உருவாகி அதில் பாருங்கள், அசுவதி நட்சத்திரம் இருக்குது, பரணி நட்சத்திரம் இருக்குது, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த அசுவதி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை ஒன்றாம் பாதத்து வரைக்கும் யார் ஒருவர் இந்த உலகத்தில் பிறந்திருந்தாலும் அவங்க வந்து மனசார மேசராசியில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ ஒரு குழந்தை மேசத்தில் பிறக்குது. அப்போ இந்த குழந்தைக்கு அதோட குழந்தைக்கு வயசுக்கு என்ன தேவை? அதுக்கு உண்மையான பால் தேவை. அப்போ தான் அது குடித்து வளர்ந்து கண்ணு முழிச்சு பார்த்து இந்த உலகத்துக்கு அது தெரியும். அதுக்கு அந்த பாலுக்கு உண்டான கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், மேசத்துக்கு பக்கத்துலேயே ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமாக இருக்கார். சந்திரன் என்பது யார்? சந்திரனா தாய். தாயுடைய உடம்புல இருந்து அவங்களுடைய கர்ப்பத்திலிருந்து குழந்தைக்கு தாய்க்கு பாலும் தாய்ப்பாலும் தாய்க்கு உச்சமான இடமும் ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம்னு வச்சுருக்காங்க. அப்போது ரெண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். இதைத்தான் மேசத்துலேருந்து இரண்டாவது இடம் தாய்ப்பால் குடித்து ஒரு குழந்தை வளர்கிறதுக்கு ஆதி காலத்திலேயே சந்திரன் ரிஷபராசியில் உச்சமாக இருக்கிறதே இந்த காலச்சக்கரத்தினுடைய அறிகுறியில் தான். அடுத்தது இந்த குழந்தையெல்லாம் பால் குடித்து வளர்ந்து அது படிப்புக்கு போகிற காலம் எதுன்னு கேட்டிங்கன்னா மூணாம் இடம் புதனுடைய வீடாக வரும். அது யாரோட வீடு? மிதுன ராசியோட வீடு. இந்த மிதுனம் யாரோடனா கல்விக்கு அதிபதியான வீடு. அப்போது இந்த புதன் யாருக்கெல்லாம் கல்வி அறிவு புத்தி எல்லாம் வளர்ந்து சின்ன குழந்தையிலேயே அந்த புதனோட ஆதிக்கத்தை பெறணும்னா இந்த குழந்தைக்கு மிதுன ராசி மூணாவது ராசியாக வரும். இதைத்தான் அந்த காலத்தில் ஆர்டராக வச்சுருக்காங்க. மேசம், ரிஷபம், மிதுனம்னு வச்சுருக்காங்க. அப்போ அந்த குழந்தை படித்து அது நல்லா ஒரு அறிவை தெரிஞ்சு பள்ளிக்கூடம் போக வரைக்கும் போய் கல்வியை அறிஞ்சு நம்மளுடைய உடம்புல மூளையில் கொண்டு போய் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதே இந்த மிதுனம்தான். அதனால தான் அதனால தான் மிதுன ராசியில் பிறந்திருக்கிறவங்க, மிதுன லக்கணத்தில் பிறந்திருக்கிறவங்க இடைவிடாத பேச்சு. அப்படி எப்படி இடைவிடாமல் பேச முடியும்? அறிவு பிறந்த இடம் புதன். அதனால தான் அந்த புதனை வந்து மிதுன ராசியில் வச்சுருக்காங்க. அப்போ அந்த குழந்தை சின்ன குழந்தையில அஞ்சில் வளையாதது ஐம்பதில் வளையுமா? அதனால தான் அஞ்சு வயசுக்குள்ளேயே அந்த குழந்தைக்கு பள்ளிக்கூடம்னா இதுதான், பாடசாலைனா இதுதான், புக்குன்னா இதுதான், ஆனால் ஆவன்னா என்ன இதுதான், அம்மானா இதுதான், அப்பானா இதுதான்னு அந்த அஞ்சு வயசுக்குள்ளே அந்த புதுசாக அந்த மூளைக்குள்ளே கொண்டுட்டு போய் முதல் எழுத்துக்களெல்லாம் மெமரியில் வைக்கிற இடம் வந்து புதனோட வீடு. அதனால தான் அந்த குழந்தை ஆயுள் வரைக்கும் அந்த ஆதி காலத்தில் சின்ன குழந்தையில விளையாண்ட விளையாட்டும் பள்ளிக்கூடம் போன பாடசாலையும் என்றைக்கும் மறக்க மாட்டாங்க யாரும்.
அதுக்காகத்தான் அந்த காலத்தில் மிதுன ராசி வச்சாங்க. அதனால் அந்த இடைவிடாத பேச்சு ஏன் வந்துச்சுன்னா, அஞ்சு வயசில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் ஐம்பது வயசில் மனப்பாடம் பண்ணி வச்ச மாதிரி சொல்லுவாங்க. அப்போ இந்த மிதுனம் வந்து அந்த குழந்தைக்கு வந்து பாடசாலை. அடுத்தது கடகம் என்பது தாய் வீடு. அப்போ இந்த தாய்ங்கிறது யார்? பெற்ற தாய்ங்கிறது அம்மா. இந்த அம்மா தான் இந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டி இப்படி இப்படித்தான் வாழணும்னு சொல்லி இந்த கடகராசியில் கொண்டு போய் தாய் வீடாக வச்சுருக்காங்க. அதனால தான் கடகராசியில் தாய் உச்சம். இந்த குழந்தை எந்த ராசியில் உச்சமாகுன்னா குரு கடகராசியில் தான் உச்சமாக இருப்பார். அதனால தான் தாய் என்னைக்கும் குழந்தை விட்டு பிரிவதே இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? குழந்தைக்கு சாப்பாடு பசிக்குதோ இல்லையோ, வயிற்றை பார்த்து பசித்து காலையில் நம்ம சோறு ஊட்டுனது சாயந்தரம் வரைக்கும் அந்த குழந்தை விளையாடுது, வயிற்றுக்குள்ளே எதுவுமே இல்லாமல் பசியோடு இருக்குன்னு தெரிஞ்சு அந்த தாய்க்கு மட்டும்தான் தெரியுமா பிள்ளைக்கு நம்ம எப்போ சோறு ஊட்டணும், எப்போ ஜீரணமாச்சு, அந்த குழந்தை பசியோடு தான் விளையாடுதுன்னு சொல்லி அந்த தாய் பாசத்தோட குழந்தையை கூட்டிகிட்டு வந்து சோறு ஊட்டுமா. அதனால தான் குரு என்பது குழந்தை, சந்திரன் என்பது தாய். அதனால தான் கடகராசியில் குரு உச்சமாக இருக்கார். அந்த குரு உச்சமாக இருக்கிறனால தான் அந்த தாய்க்கும் பிள்ளைக்கும் பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தைக்கு கடகராசியில் குரு உச்சமானதுனால தாய்க்கு வந்து பிள்ளை மேலே அதிகமான பாசம் இருக்கிறது காரணம். அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெற்ற தாய்க்கு பெற்ற பிள்ளைக்கும் பூர்வ ஜென்ம பந்தம் உண்டு.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு நேயர்கிட்ட பேசலாம்.
சரி,
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் ஈரோட்லேருந்து பேசுகிறோங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
எங்கள் பொண்ணுக்காக கேட்குறேங்க, கல்யாணத்துக்காக.
ஓகேம்மா, உங்க மகளுடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் அப்படியே சொல்லிடுங்கம்மா.
வயது இருபத்தி நாலுங்க.
ம்
விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், துலா லக்னம்ங்க.
ஓகேம்மா
பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்றுங்க.
ஓகேம்மா, ஐயா கிட்ட நீங்க பேசலாம்.
ஆமாம், வணக்கங்கம்மா. வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. உங்கள் கேள்வி என்னங்கம்மா?
சார், எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக கேட்கலங்க, வரன் பார்த்துட்டு இருக்கிறேங்க, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது.
சரிங்கம்மா, சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, அதனால் கேட்கலான்ட்டு கூப்பிட்டேங்க சார்.
அதாவது அனுச நட்சத்திர விருச்சிக ராசியில் பிறந்திருக்காங்க.
சரி, ஆமாங்க சார்.
ஆ அனுச நட்சத்திர விருச்சிக ராசியில் ஒருவர் பிறந்தாச்சுன்னு சொன்னால் அவங்க வாழ்க்கையில் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் தான் மாங்கலி ஸ்தானம். இந்த மாங்கலி ஸ்தானத்தில் என்றைக்குமே அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த குடும்பத்து மேலே வந்து ரொம்ப பற்று ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா குடும்பத்தை வளர்த்தி வாழும் பண்ணி நல்லா புருஷ வீட்டில் போய் பொழைக்கணும், அவங்க மனைவியாக இருந்தாங்கன்னா கணவனாக இருந்தால் நல்லா வாழ்ந்து காமிக்கிறேன்னு சொல்லி என்றைக்குமே இந்த அனுச நட்சத்திரக்காரர் தாய் வீட்டையும் பார்த்துக்குவாங்க, தன் புரு புக புரு புகுந்த வீட்டையும் பார்த்துக்குவாங்க. பிறந்த வீடும் புகுந்த வீட்டையும் ரெண்டையுமே ஈக்குவலாக பார்த்துக்கிற நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் தான். இந்த அனுச நட்சத்திரத்தில் யாராவது ஒருவர் பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் சனியுடைய குலதெய்வ வீடுங்கிற மாதிரி குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான் சுயம்பு.
அந்த சுயம்புலுடைய சனி பகவான் கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போய் அங்கே ஒரு இரும்பு வடச்சட்டி வச்சுருப்பாங்க. அதில் எள்ளு தீபம் தலையை சுற்றி அங்கே எள்ளை எரிச்சிட்டு அந்த எள்ளு தீபம் போட்டுட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அன்றோடு உங்களுக்கு ச நல்லபடியாக கல்யாணம் நடந்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. நன்றிம்மா.
சார் இது வரைக்கும் அருமையாக சொல்லியிருந்தீங்க சார், கடகம் வரைக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எங்களுக்கு அப்படியே மனப்பாடமே ஆயிடுச்சு.
சரிங்க சரிங்க.
அடுத்ததா சிம்மம்.
ஆமாங்கம்மா. அதாவது கடகராசியில் தாயை பற்றி பார்த்தோம். அப்போது தாய் என்பது சந்திரன் என்பது பார்வதி, அதாவது சிம்மம் என்பது சூரியன் என்பது சிவன். அதனால தான் சக்தி இல்லாமல் சிவன் இல்லைன்னு முதல்ல சக்தி வந்து கடகத்தை வச்சு சிம்மத்தை வந்து சிவனாக வச்சுருக்காங்க. அதனால தான் அம்மாவுக்கு அப்புறம்தான் அப்பாவுக்கு அந்த பவர். அதனால தான் அப்பாங்கிற இடம் வந்து சூரியனுடைய வீடாக இருக்குது. அதனால தான் சந்திரன்னா கடகம் அம்மா வீடு, சூரியன் என்பது சொந்த அப்பா வீடு. அந்த அப்பாவுங்கிற இடம் வந்து யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே மக நட்சத்திரம் இருக்குது, பூர நட்சத்திரம் இருக்குது, உத்தரம் இருக்குது. இது வந்து காலச்சக்கரத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா அஞ்சாம் இடம் தான் பூர்வீகம், அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம், அஞ்சாம் இடம் தான் தாய்மாமன். இந்த அஞ்சாம் பாவத்தில் அந்த காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாமே எப்படி வகுத்திருக்காங்கன்னா, அந்த மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் இரண்டும் சேர்ந்து மக நட்சத்திரம் வந்து ஆணிலையும் பூர நட்சத்திரம் வந்து பெண்ணிலையும் இந்த ரெண்டும் இனப்பெருக்கம் ஆகிறதே அஞ்சாம் இடம் தான். அதனால தான் அஞ்சாம் இடம் புத்தரஸ்தானம்னு வச்சாங்க. பதினாறு நாள் இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஆணிலையும் பெண்ணிலையும் சேர்ந்து இனப்பெருக்கமாகி குட்டி போடுறதுனால தான் அந்த காலத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும்போது தினம் கணம் மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் யோனின்னு வச்சாங்க. அன்னைக்கு தாம்பத்திய வாழ்க்கைங்கிற இடமே மக நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் ரெண்டும் சேர்ந்ததுனால தான் காலச்சக்கரத்துக்கு அஞ்சாம் இடம் பூர்வீகம் என்பது வம்ச விருத்தின்னு அந்த காலத்தில் வச்சாங்க. அதான் வம்ச விருத்தி. ஒரு குழந்தை ஒரு கல்யாண மூச்சு வச்சா அந்த குழந்தைக்கு வந்து வம்ச விருத்தி ஆகணும், வாரிசு அனுபவிக்கணுங்கிறதுக்காக சிம்மத்தை வச்சாங்க. அப்போ அதுதான் சூரியனோட வீடு. அடுத்தது அந்த அஞ்சு ராசி கடந்துட்டோம். இப்போ ஆறாவது ராசி என்பது கன்னி. ஆறு மூணு பதினெட்டு நட்சத்திரம் வந்தால் அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய காலம், அந்த பருவ காலம், திசைகள் எல்லாமே அந்த கன்னி ராசி தான். அதனால தான் கன்னி ராசியில் இருக்கிறது புதனோட வீடாக இருக்கும். அந்த கன்னி ராசியில் பிறந்துக்கிறவங்களுக்கு புத்தி, அறிவு, கல்வி, ஞானம் இயற்கையிலேயே இறைவன் படைச்சது. அந்த கன்னி ராசியில் இருக்கும்போது ஆறு மூணு பதினெட்டு நட்சத்திரம் கடந்து துலா ராசிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு அது ஏழாம் இடம். கன்னி பெண்ணாக இருந்து கல்யாணம் பண்ணலான்னு சொல்லும்போது தான் ஏழு மூணு இருபத்தோரு நட்சத்திரம் கரெக்டாக வரும்போது அந்த இருபத்தோரு வயசுக்கு மேலே தாய் தந்தைகள் வந்து பெண்ணை பற்றி நினச்சி கல்யாணத்தை பற்றி பார்க்குறது. அப்போ அந்த துலா ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னா சித்திர நட்சத்திரம் இருக்குது, அதுக்கடுத்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது, அதுக்கடுத்து விசாக நட்சத்திரம் இருக்குது. அப்போ காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடம் என்பது திருமணம் பண்ணி அவங்க குழந்தைய பிறக்கும் அங்கீகாரமான திருமணம் எதுன்னு கேட்டிங்கன்னா துலா ராசி தான். அதனால தான் அங்கே குழந்தை பிறக்கும் இடம் தாம்பத்தியத்தால் குழந்தை என்று அந்த காலத்தில் பேர் வந்ததே இந்த துலாம்ங்கிறது ஏழாம் இடத்துல தான். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல விசாக நட்சத்திரம் ஒரு பாதம் அதுக்குள்ளே இருக்கும். அந்த விசாக நட்சத்திரம் மேசத்துக்கு ஏழாம் இடம் தான். ஒரு ஜாதக கட்டத்தில் போய் கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா எனக்கு ஏழாம் இடம் நல்லா இருக்குதான்னு பாருங்கள், எட்டாம் இடம் மாங்கல்யம் நல்லா இருக்கான்னு பாருங்கன்னு. இது எதற்காக அது அந்த காலத்தில் சொன்னாங்கன்னா, மேசத்திலிருந்து காலச்சக்கரம் என்பது அந்த விதி என்னைக்கு மாறாதது தான் மேசம். ஏழாம் இடம் என்பது துலாம் என்னைக்கு மாறாது. அப்போ அந்த துலாம் ராசியில் கொண்டுட்டு போய் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விசாக நட்சத்திரம் இருக்கிறனால ஒரு குழந்தைய வந்து வம்ச உருவாக்கி அந்த ஊ வீட்டுக்கு வாரிசை கொடுக்கக்கூடிய இடம் அது ஏழாம் இடம். அப்போ ஏழாம் இடம் என்பது கல்யாணம், எட்டாம் இடம் என்பது ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம். இதுதான் காலச்சக்கரத்துக்கு விருச்சிக ராசி வரும். இந்த விருச்சிக ராசியில் தான் ஒரு பெண்ணுக்கு வந்து மாங்கல்ய ஸ்தானம் என்று பேர். இந்த மாங்கல்யம்ங்கிறத ஆதி காலத்தில் எப்படி முன்னோர்கள் வகுத்து வச்சாங்கன்னா, அனுச நட்சத்திரம் என்பது பனை மரம். ஆதி காலத்தில் பனை ஓலையில் தான் தாலி செஞ்சு அவங்க கழுத்தில் மாட்டிக்குவாங்க. அதுக்கப்புறம் உலோகங்கள் பிறந்ததுக்கப்புறம் தான் தாலி வந்து தங்கம், இந்த மாதிரி வெள்ளி, இதுகெல்லாம் உலோகம் வந்தது. அப்போ அந்த அனுச நட்சத்திரம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த பனையோலையில் செய்து ஆதி காலத்தில் ஆயுசு வரைக்கும் பனையாயிரம் பறவையாயிரம் ஆயிரங்காலத்து பயிருன்னு பேர் வந்ததே அந்த விருச்சிகத்தில் அனுச நட்சத்திரம் என்பது தாலி. அதனால தான் ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் என்று பொருள்.
ஐயா அருமையாக சொல்லியிருந்தீங்க. அதாவது ஒரு அறிவியல் வந்து காரணங்களோட வந்து இருக்குது இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறது அப்படிங்கிறது நிஜமாவே மெய் சிலிர்க்க வைக்குது ஐயா.
சரி, ஆமாங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
அடுத்ததாக வந்து மிச்ச நாலு ராசி.
ஆ ஆமாங்க. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா கேட்டது விருச்சிக ராசியில் வந்து இது வரைக்கும் பார்த்தோம். அடுத்து தனுசு ராசி. அது மேசத்துலேருந்து எடுத்திங்கன்னா மேச, ரிஷப, மிதுன, கடக, சிம்ம, கன்னி, துலா, விருச்சிக, தனுசு. இது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், மேசத்துக்கு ஒன்பதாம் இடமாக வரும். இந்த ஒன்பதாம் இடம் என்பது அப்பா. ஆதி காலத்தில் அப்பா ஸ்தானம் வந்து ஒன்பதுங்கிறது ஏன் பிரித்து வச்சாங்கன்னா, அது வந்து ஒன்பதாம் இடம் தனுசு ராசி குறிக்கும். அதனால தான் தனுசில் வந்து மூல நட்சத்திரம் இருக்குது, பூராட நட்சத்திரம் இருக்குது, உத்திராட நட்சத்திரம் இருக்குது. இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன். அதனால தான் சூரியன் அப்பாங்கிறத ஒன்பதில் வச்சுருக்காங்க. அப்போ இந்த கல் அதாவது மேசத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்பா. அப்போது இந்த குழந்தைக்கு கல்யாணமாகி அவங்களுக்கு வம்ச விருத்தியாகி இதுவரைக்கும் அவங்க காலத்தில் வாழ்ந்து இவங்க ஒரு குடும்பம் அமைஞ்சு அந்த ஒன்பதாம் இடம் குரு வீடாக வந்ததுனால பாருங்கள், கரெக்டாக இவங்க கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை குருவாக இருக்கிறனால தான் ஒன்பதாம் இடம். அப்போது இவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறக்கிறதுனால இந்த இடத்துல ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்று பொருள். இந்த பாக்கியம் என்பது என்னென்னா, இந்த உலகத்தில் அப்பா செய்த புண்ணியம், தாத்தா செய்த புண்ணியம், தாத்தாவோட கொள்ளுப்பாட்டை செய்த புண்ணியம் அத்தனையுமே தனுசுக்குள்ளே தான் ஒழிச்சு வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் ரகசியமாக வச்சுருக்காங்க. அப்போ ஒம்பது தான் பாக்கியஸ்தானம். அப்போ இந்த குழந்தைக்கு கல்யாணமாகி அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைக்கு இது ஒன்பதாம் இடம் தனுசாக வரும். அப்போ இதுவரை காலமாக அந்த வாழ்ந்து அப்பா சம்பாரித்த சொத்தில் மகன் சாப்பிட்டாரு. இனி அதுக்கப்புறம் அவர் தனியாக சம்பாரித்து இனி வந்து தனியாக ஒரு குடும்பம் அமைஞ்சு அந்த குழந்தையை வளர்த்து இனி அவர் அப்பாவாக போகிறார். அதனால தான் ஒன்பதாம் இடம் அப்பான்னு பேர் வச்சாங்க.
அதுக்கு அடுத்தது இனி அவர் வந்து அப்பா எப்படி கஷ்டப்பட்டு வேலைக்கு போனாரோ அதே போல் கல்யாணம் மூடி மூச்சு வச்ச மகன் இனி வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு தான் தொழில் ஸ்தானம் வந்து பத்தாம் இடம்னு வச்சாங்க. இதை காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு மகரம் தான் பத்தாம் இடம். அந்த இடத்துல பாருங்கள், ஆதி காலத்தில் பத்தாம் இடம் என்பது மகர வீடு. அதில் செவ்வாய் உச்சமாக இருப்பார். செவ்வாய் என்பது அந்த காலத்தில் பூமி, பூமியில் வந்து விவசாயம் செய்வாங்க. மூணு தொழில் தான் ஆதி காலத்தில் இருந்தது. ஒன்று விவசாயம், இன்னொன்று நெசவு தொழில், நம்மளுடைய உடம்பை மானத்தை மறைக்கிறதுக்கு துணி செஞ்சு, இன்னொன்று வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு நெல் தானியம் இதெல்லாம் செஞ்சாங்க. அப்போது இந்த தொழில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சமைச்சு சாப்பிட்றதுக்கு மண்பானை, இது எல்லாம் இந்த மூணு தொழில் தான் ஆதி காலத்தில் இருந்தது. அதனால தான் அந்த காலத்தில் மகரம் என்பது அது முதல வீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ விவசாயம் செய்யறதுக்கு அந்த சேரும் சகதியில் தான் முதலை இருக்குமா. அதனால தான் அந்த காலத்தில் செவ்வாய் என்பது ஏற்கலப்பை பிடிச்சு அந்த நெல்லை உருவாக்கி வயிற்றுக்கு சாப்பிட்டு ஜீவனம் பண்ணியிருக்காங்க. இந்த ஜீவனமெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் பத்தாம் இட தொழிலெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மிச்சம் ஏதாவது ஒன்று இருந்தால் அதுக்கு பேர் லாபஸ்தானம் என்று பொருள். அதனால தான் பதினொன்றாம் இடம் லாபம்னு ஜாதகத்தில் சொல்கிறாங்க. அப்போ இந்த லாபம்ங்கிறது அந்த காலத்தில் பேங்க்கு கிடையாது, கூட்டுறவு வங்கி கிடையாது, எங்கேயும் கொண்டு போய் பணத்தை சேகரித்து வைக்க முடியாது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா கும்பராசி கொண்டு போய் ஒரு பானை செஞ்சு சம்பாரித்த பணத்தை எல்லாம் மிச்சத்தை கும்பத்தில் போட்டு வச்சாங்க. அதனால தான் மகரம் பத்து பதினொன்று லாபங்கிறது கும்பத்தில் சேமித்து வச்சாங்க. அதுக்கு அடுத்தது பன்னெண்டாம் இடம் என்பது அந்த காலத்தில் நிம்மதியான தூக்கமே பன்னெண்டாம் இடம் தான். உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சு மக்களுக்காகவே கஷ்டப்பட்டுட்டு நிம்மதியாக தூங்குற இடம் பன்னெண்டு. இந்த பன்னெண்டாம் இடம் என்பது நிம்மதியான தூக்கம், நல்லா வாழ்ந்து உழைச்சி ஆடி பாடி எல்லாம் முடித்து நூற்றி இருபது வருஷம் கடந்ததுக்கப்புறம் மோட்ச ராசி என்று பொருள் வாங்கினதே மீனந்தான். அதனால தான் மோட்சத்துக்கு போகும்போது ஆதி காலத்தில் காசியில் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் காசியில் வந்து நம்மளை எல்லாருமே ஆதி காலத்தில் ஜலசமாதின்னு சொல்லுவாங்க. ஜலசமாதினா அங்கே போய் இறக்குறவங்களுக்கு புண்ணியம் அப்படின்ட்டு கொஞ்சம் வேக வச்சு அந்த தண்ணியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. மீன் நம்ம சாப்பிட்றோம், மீன் நம்மளை சாப்பிட்றது காசியில் தான். அதனால தான் மீன ராசி மோட்ச ராசின்னு வச்சாங்க. இதுதான் சிவனுடைய ஆதிக்கம். அப்போ மேசத்துலேருந்து பன்னெண்டு ராசியில் காலச்சக்கரம் முன்னோர்கள் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் மகான்களும் அகோரிகளும் இவங்கெல்லாம் யூகிச்சு ஆதி காலத்தில் இந்த மாதிரி பன்னெண்டு ராசி கட்டத்தை பேட்டனா உருவாக்கி வச்சதுக்கப்புறம் தான் ஜோதிடமே இந்த உலகத்துக்கு வந்தது. இதுதான் ஆதி காலத்தினுடைய பரிகாரங்கள்.
அருமை சார், அடிப்படை அழகா சொல்லியிருந்தீங்க சார். ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம்மா, நல்லது. உங்களுடைய பெயர் சொல்லுங்க, யாருக்காக கேட்க போறீங்கம்மா?
எங்கள் பையனுக்காக திருமணத்துக்கு கேட்டுட்டு இருக்கிறோம்.
ஓகேம்மா, அவருடைய பெயர், வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
பேர் அசோக்குமார், வயசு நாற்பது, கிருத்திகா நட்சத்திரம், மேஷராசி, சிம்ம லக்னம்.
ம் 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 ஓகேம்மா, திருமணம் குறித்து தானம்மா?
கல்யாணத்துக்காக ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஓகேம்மா, நீங்கள் ஐயா கிட்ட பேசுங்கம்மா.
ஆ அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கங்க ஐயா.
அம்மா வணக்கங்க. ரொம்ப சந்தோஷம். அதாவது நாற்பது வயசு வரைக்கும் ஒருத்தர் கல்யாணம் ஆகலைன்னா எவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டிருப்பாங்க, எத்தனை கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, எத்தனை பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பூஜைகள் பண்ணியிருப்பாங்க. போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, பார்க்காத இடம் இல்லைங்கிற மாதிரி எத்தனையோ பழமொழிகளாக சொல்லிக்கிட்டே போவாங்க. அந்த நாற்பது வயசாயும் கல்யாணம் ஆகலைன்னா அந்த ஜாதகத்துக்கு தான் விசகன்னியா தோஷம் இருக்கும். ஒரு கன்னிப்பெண்ணை திருமணம் செய்யணுங்கிறதுக்காகத்தானே நாற்பது வயசு வரைக்கும் காத்திருக்காங்க. அப்போ அதுக்குள்ளே ஏதோ ஒரு கர்மா ஒளிஞ்சிருக்கும். அதுக்கு பரிகாரமே என்ன அப்படின்னா, ஒரு ஏழை பெண்ணுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஏழை பையன், அதாவது வந்து வறுமையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கே காசு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாலையும் தாலியும் வாங்கி அவங்களுக்கு மனசார ஒரு கோவிலை வச்சு நீங்கள் மங்களியை முடித்து அவங்கள வாழ வச்சிங்கன்னா அந்த தோஷம் நீங்கி அவங்க சந்தோஷம் அடைஞ்சு உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும். இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
அழைத்ததற்கு நன்றிம்மா. ஐயா, அதாவது நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை நெருங்கிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீ உங்களை எப்படி சந்திக்கிறது, அதோடு இல்லாமல் இந்த ஆதிகால பரிகாரங்கள் குறித்தும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லணும் ஐயா.
ம் ரொம்ப சந்தோஷமா. இந்த ஆதிகால பரிகார புத்தகம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரங்கள் உலக மக்களுக்காக சமர்ப்பணம் செய்திருக்கேன். இந்த புத்தகம் ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வரும். இது இல்லாமல் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லையே நம்மளோட ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமையில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இந்த வாழ்க்கையில் ஜோதிடம் எல்லாமே முறையாக ஆதிகாலமாக உங்கள் ஜாதகத்தில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், கர்மா பிரசன்னம், இது எல்லாம் பார்த்து ஜோதிடத்தில் கணிச்சு உங்களுடைய ஜாதகத்தில் பிறக்கும்போது தொப்புள் கொடி அறுக்கும்போது என்ன கர்மாவை வாங்கி வந்தீர்களோ அந்த கர்மாவை கண்டுபிடிச்சி எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், அது மூலிமா நீங்கள் பலன் அடைவீங்கன்னு சொல்லி ஜாதகம் பார்த்து உங்களுக்கு பலன் சொல்கிறோம். முன்பதிவு செய்து வைங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய நிகழ்ச்சிகளை புதுயுகத்தின் வலைதளங்களில் கண்டு மகிழலாம். வணக்கம்.